தமிழ் முருகன் மாநாடு நாளைக்கு. இ பாஸ் நடைமுறைகள்லாம் வேண்டாம்னு சொல்லி நீதிமன்றம் சொல்லியிருக்கு. வேலைகள் எப்படி நடந்துட்டு இருக்கு? நீதிமன்ற தீர்ப்பை எப்படி பாக்குறீங்க சார்?
தமிழக அரசில் நீதி கிடைக்கவில்லை, ஆனால் நீதிமன்றத்தில் எங்களுக்கு நீதி கிடைத்திருக்கிறது. உண்மையிலே அது வரவேற்கப்படக்கூடிய ஒரு விஷயம். முருக பக்தர்கள் மாநாடு மிக சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. 5 லட்சத்துக்கு மேல் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். மாநில இந்து முன்னணி தலைவர் அண்ணாச்சி காடேஸ்வர சுப்பிரமணியன் அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். நாங்களும் அதில் திரளாக கலந்து கொண்டிருக்கிறோம். முருக பக்தர்கள் அனைவரும் இதில் கட்சி பேதமின்றி முருக பக்தர்கள் அனைவரும் இதில் கலந்து கொள்ள வேண்டும் என்று நான் அன்போடு அழைக்கிறேன்.
நீதி
கீழடி விவகாரம் தொடர்ந்து சர்ச்சை நீடிச்சுட்டே இருக்கு. அந்த இரண்டாவது ரெண்டு கட்ட அறிக்கை வெளியிட்டு இருந்தாலும் பிரச்சனை சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி வச்சிடலாம். தொடர்ந்து அமர்நாத் பணியிட மாற்றம், இது மாதிரி தொடர்ந்து ஒன்றிய அரசு தொடர்ந்து தமிழக மக்களை வஞ்சிக்குதுன்ற மாதிரி முதலமைச்சர், ஆளும் அமைச்சர்கள்.
மத்திய அரசு யாரையுமே வஞ்சிக்கவில்லை. மத்திய அரசு கொடுக்கிற திட்டங்களை தான் மாநில அரசு ஸ்டிக்கர் ஒட்டி பண்ணிட்டு இருக்காங்க. அது ஆயுஷ்மான் பாரத் திட்டமாக இருந்தாலும் சரி, அது பிறகு என்ன பண்ணாங்கன்னா இவங்க அதை ஸ்டிக்கர் ஒட்டி நடத்திட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் வீடு கொடுக்குறாங்க. மத்திய அரசு கொடுக்குற பணத்தை மாநில அரசு கொடுக்குறாங்க. இவங்க வெறும் ஸ்டிக்கரை ஒட்டிட்டு இந்த தமிழை வச்சே பொழைச்சிட்டு இருக்கிறாங்க. தமிழை தவிர இவங்களுக்கு வேற எதுவுமே தெரியாது. தமிழ் உலகத்திலே சிறந்த மொழி. கல் தோன்றி மண் தோன்றா காலத்திற்கு முன் தோன்றிய மூத்த குடி மூத்த தமிழ் தமிழ் என்பது நாம் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இதை வச்சு இன்னும் வியாபாரம் பண்ணிகிட்டே இருக்கிற ஒரு சூழ்நிலை தான் இருக்கு. இப்போ கூட சுகாதாரத்துறையில மத்திய அரசு கொடுக்குற பணத்தில் அவங்க இன்னொரு 20-30 பேர் இன்னும் வந்து நிரந்தரம் செய்யாமலே இருக்கிறாங்க. இவங்களுக்கு வேற வேலையே இல்லை. ஆனால் 5 வருஷம் முடிய போது 2500 முகாமிலிருந்து 12 லட்சம் மனுக்கள் வந்தது, எல்லாம் தீர்வு கண்டோன்னு சொல்றாங்க. இன்னும் இந்த பார்க் எப்படி இருக்கு பார்த்தீங்களா? மாநகராட்சியில மத்திய அரசு கொடுத்தது திருநெல்வேலி மாநகராட்சிக்கு 900 கோடி ரூபா கொடுத்துருக்காங்க. இந்த பார்க் எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இதுதான் மத்திய அரசு. வெறும் கீழடியை வச்சே பேசிட்டு இருக்காங்க. மத்திய அரசு தான் இன்னைக்கு எல்லா இடத்துலையும் சரி. திருக்குறள் 63 மொழிகளில் நீங்க மொழிபெயர்த்திருக்காங்க. ஐநா சபைக்கு போனாலும் சரி, அயோத்திக்கு போனாலும் சரி, பிரதமர் மோடி அவர்கள் தமிழை பற்றியே பேசிட்டு இருக்காங்க. தமிழ் கலாச்சாரம், பண்பாடு, வாழ்வுரிமை, தமிழை பற்றியே பேசிட்டு எல்லா இடங்களும், Tamilnadu க்கு வராத Tamilnadu அண்டை மாநிலங்களுக்கு போனாலும் அதை பற்றியே பேசிட்டு இருக்கக்கூடிய ஒரே தலைவர், தமிழுக்கு வாழக்கூடிய ஒரே தலைவர் Narendra Modi அவர்கள். நம்முடைய முதலமைச்சர் இதை வச்சே பாவம் ஒண்ணுமே தெரியல அவங்களுக்கு.
அதிமுகவுக்கு போலான்னு நினைக்கிறதுல தப்பு இல்லை. ஆனா அங்க பாஜக இருக்குன்னு விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திருமா சொல்றாரு. இருக்கட்டும், திமுக கூட்டணியில எதுவும் புகைச்சல் போயிட்டு இருக்கா சார்?
புகைச்சல் இல்லாம எப்படி இருக்கும்? மதிப்புக்குரிய நண்பர் அவர்கள் வந்து என்ன திருமாவளவன் சொல்லியிருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க? எங்களுக்கு கூட்டணியில சீட்டை பத்தி கவலை இல்லை, கூட்டணியில் தொடருவோம் அப்படின்னா அதுல ஏதோ இருக்குன்னு தான் அர்த்தம். அப்போ இப்போ 5 சீட்டு வாங்கியிருக்காங்க, அடுத்தல 2 சீட்டு வாங்கிட்டு தொடருவாங்களா? 5 சீட்டு வாங்கியிருக்காங்க, 2 கூட்டணியில் தொடருவோம்னு சொல்லியிருக்காங்க, 2 சீட்டு வாங்கிட்டு தொடருவாங்களா?